ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலைக்கு தான் வந்திருக்கோம். இப்போதான் நாங்கள் எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் ஏற போறோம் மலையை. எப்படி இருக்குன்னு ஃபுல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டே உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு ஒரு மலையை நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போலாம்.
கூட ஏறுடா. எங்க
பின்னாடி விடாதீங்களா அவனை. பின்னாடி வாடா. பாதி மலை தான் ஏறிச்சு, அதுக்குள்ளேயே நாங்கள் குளிச்சிட்டோம். பாருங்க எப்படி சொட்டா இருக்கு. இன்னும் எவ்வளவு மலை ஏறணும் நினைச்சாலே பயமா இருக்கு சாமி. ஃபர்ஸ்ட் மலை எப்படியோ ஏறியாச்சா சாமி. சூப்பராகா. நீங்க முதல் மலைக்கு வந்தீங்கன்னா தர்பூசணி எல்லாமே அதிக ரேட்டுக்கு இருக்கும். வேணும்னா வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஒரு தர்பூசணி பீஸ் முப்பது ரூபா.
அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்கணும் ஆண்டவா.
ரெண்டாவது மலை ஈஸியாக தான் இருக்கு, அவ்வளோலாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை, நல்லா தான் இருக்கு. மூணாவது மலை எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் ஃபார்ட்டி செவன் ஆச்சு. ரெண்டாவது மலை ஈஸியாக இருக்குன்னு நினச்சி மூணாவது மலை அவ்வளோ அசால்ட் ஏற முடியாது, மரண பயத்தை காட்டுது. பாருங்க வழி எவ்வளோ வழுக்குது, வழியை காட்டு. ஐயோ
எங்க நிக்கிறேன்
பேகை நாங்கள் மூணாவது மலையிலேயே வச்சுட்டு வந்துட்டோம். அதில் தான் ஸ்நாக்ஸு சாப்பிட்ற பொருள் எல்லாமே இருக்குது. இப்போ எடுக்கிறதுக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தன் போயிருக்கான். சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துடுவானா இல்லையானே பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒன்றும் பண்ண முடியாது இதுக்கு மேலே.
நான் வர வரைக்கும் கொஞ்சம் தூங்கிக்கிறேன் சரியா?
எல்லாமே அதில் தான் இருக்குது, தண்ணியிலேருந்து எல்லாமே அதில் தான் இருக்குது.
சொல்லு, வந்தோன்னு சொல்லு.
எடுத்துகிட்டு வருவாரா இல்லையா? ஃபைனலி நம்ம ஆளு பேகை எடுத்துகிட்டு வந்துட்டாரு. பாருங்க பேகை கட்டு கட்சி.
One hour later.
மூணாவது மலையை ஏறுறதுக்குள்ளேயே நாக்கு தள்ளிடும். வந்து பாருங்க.
சொன்னாங்க ஃபர்ஸ்ட் மலை தான்
மூணாவது மலை இது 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 எத்தனாவது மலை?
மொத்தம் ஈஸின்னு சொன்னாங்க.
எங்களுக்கு அப்படிதானே சொன்னாங்க.
நான் என்ன ஃபர்ஸ்ட்
மூணு தான் ஃபர்ஸ்ட். மூணாவது எப்படி இருந்துச்சு?
மூணாவது இன்னும் டைட்டா போகுது.
ஆ
மேலே ஏறதான் தெரியல. இதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியல.
மூணாவது மலை வச்சு செஞ்சிருச்சு நம்மள.
நாங்க இங்கேயே வீட்டுக்கு.
பாடி திரும்ப வருமான்னு தெரியல.
இன்னும் நாலு மலை வேற ஏறணும். அப்பா சாமி முடியலடா. நாலாவது மலையிலிருந்து செம்ம வியூவா இருக்கு. இங்க பாருங்க, ரொம்ப கஷ்டம் நாலாவது மலை. நீங்க கீழ இருந்து ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வரீங்க, தண்ணி வாட்டர் கேன்ல எடுத்துட்டு வரீங்க, திருப்பி கீழே போடாதீங்க. திருப்பி பேக்லயே போட்டு கொண்டு போய் கீழே போட்டுருங்க.
ஐயோ, எனக்கே ரோலிங் ஆகுது.
மலை மலை மேல போடுறதுக்கு கீழே இது பண்றது எவ்வளவு பரவாயில்ல. சின்ன ஒரு பிரேக்கு. நாங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு திருப்பி மலை ஏற போறோம். இப்போ அஞ்சாவது மலை எண்டிங்ல இருக்கோம். பரவாயில்ல.
ஸ்டெப்பு ஸ்டெப்புன்னு பார்த்தா இன்னும் முக்கியம் தான்.
சொல்லாங்களா?
யாரா இங்கெல்லாம் கூப்பிட்டு வர்றது?
பிச்சை எதுங்க கைஸ் போலாம்டா. பிரைட்னஸ் எப்படி கம் பண்றது? ஆ
அந்த நில்சார் சரி கடைசி తెలుసు లైట్ தாடா పుట్ట లైన్ నిలుస్తారు సరి.
அதுதானே
అది నిలుసు అక్కడ తెలుసు. మళ్ళీ
அப்புறம் அதுதான்
అది
இந்த இதுதாரா பாறாங்கல் சுத்தியா அப்பூமா ஜோடியா.
అదియా? அதான் மாப்பிள்ள, அதான் மாப்பிள்ள.
நாங்கள் இங்கே தான் ஸ்டே பண்ணோம். இங்கே பாருங்க இடத்தெல்லாம். காலையில சன்ரைஸ் பார்த்துட்டு மேலே ஏறலான்னு பார்த்தா அங்கே பாருங்க சன்ரைஸ். அங்கே தெரியுது பாரு ஏழாவது மலை. இன்னும் அவ்வளோ தூரம் நாங்கள் போக வேண்டியது இருக்கு. எப்பப்பா சாமி, இன்னும் எவ்வளோ தூரம் போயிட்டு உங்களுக்கு ஈசனை காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க.
அங்க
சரி நடங்க சிவா, முன்னாடி அப்படியே அடிக்கிட்டே நடங்க சிவா. ஐயா கவர்ல போட்டு கொடுங்க ஐயா, மலையை கவர்ல.
பார்த்துட்டு போட்டோ முன்னாடி வாங்க சாமி, சேர்ந்து வாங்க அப்படியே.
சரி நடங்க சிவா.
வாங்க ஐயா.
ஃபைனலி நாங்கள் சாமியை கும்பிட்டு கீழே இறங்க போகிறோம். பயங்கர பயங்கர கூட்டமாக இருக்கு. அங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம். அப்படியே.